அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் குறித்து இன்று மகிழ்ச்சியான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழ் தகுதியான பெண்களின் வங்கி கணக்கில் மாதம் மாதம் ரூபாய் ஆயிரம் உரிமை தொகை செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் கோடிக்கணக்கான பெண்கள் பயன்பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் மகளிர் உரிமை தொகை திட்டம் குறித்து முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி மகளிர் உரிமை தொகை விரிவாக்கத்தில் புதிய பயனாளிகளுக்கு விண்ணப்பம் செய்ய இன்னும் முப்பது நாட்கள் மட்டுமே அவகாசம் உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த மாத இறுதி வரை அவர்களுக்கு விண்ணப்பங்களை மேற்கொள்ள வாய்ப்பு வழங்கப்படும். அவர்களுக்கு வங்கி கணக்கில் ரூபாய் ஆயிரம் எப்போது வரும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இதில் புதிதாக திருமணமானவர்கள் மற்றும் புதிய ரேஷன் அட்டைதாரர்கள் ஆகியோர்களுக்கு பணம் வழங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன் மூலம் கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் தமிழ்நாட்டில் கூடுதலாக ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் பேர் இணைக்கப்பட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. அதன்படி விரிவாக்கம் செய்யப்படும் விண்ணப்பங்கள் இனி வரும் நாட்களில் ஏற்கப்படும். அவர்களின் பெயர்கள் இறுதி செய்யப்பட்டு விரைவில் மகளிர் உரிமை தொகைக்கான புதிய பயனாளிகளின் பட்டியலில் சேர்க்கப்படும். மேலும் அவர்களின் வங்கிக் கணக்கில் ஒரு ரூபாய் அனுப்பி சோதனை செய்யப்படும். அதன் பின்பு ஜூலை பதினைந்தாம் தேதி கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்படுவார்கள். அதேபோல் ஆகஸ்ட் மாதமும் கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்படுவார்கள். இந்த திட்டத்தில் ஏற்கனவே விண்ணப்பம் செய்து நிராகரிக்கப்பட்டவர்கள், புதிதாக விண்ணப்பிப்பவர்கள், ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிகளின் மனைவிகள், தனியார் நிறுவன ஊழியர்களின் மனைவிகள் விண்ணப்பிக்கலாம். முன்னதாக இவர்கள் விண்ணப்பிக்க முடியாத நிலை இருந்த நிலையில் தற்போது அவர்களும் விண்ணப்பித்து பயன்பெறலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பெண்கள் விண்ணப்பிப்பதற்கு ஏதுவாக சிறப்பு முகாம்கள், இ சேவை மையங்களை அமைக்க அரசு முடிவு செய்துள்ளது. அதோடு கூடுதலாக இ சேவை மையங்கள் அமைக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது.